ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் நம்ம வந்து பரணி தீபம் வந்து எதற்காக ஏற்றுறோம், நம்ம வந்து எவ்வாறு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும், பரணி தீபம் ஏற்றும் சரியான முறையை பற்றி தான் இந்த பதிவில் இருக்குது. அதனால் எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் எட்டாவது மாதமாக வரக்கூடிய கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கும் விசேஷம்தான், சிவபெருமானுக்கும் விசேஷம்தான், ஐயப்பனுக்கும் விசேஷம்தான். அதனால் வந்து பொதுவாக வந்து இந்த கார்த்திகை மாதம் வந்து ரொம்ப விசேஷமான மாதமாக கருதப்படுகிறது. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபடுகிற பழக்கம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஆனாலும் பெரும்பாலானோர் திருக்கார்த்திகை துவங்கி மூன்று நாட்கள் வந்து வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள். இந்த பரணி தீபம் கார்த்திகை தீபத்திற்கு முன்றைய நாள் ஏற்ற வேண்டும். எல்லாருக்குமே வந்து பரணி தீபம் ஏற்றணும்னு சொன்னாலே வந்து ஒரு மாதிரி பயமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா யம தர்ம ராஜாவை நம்ம வீட்டில் வணங்கினா நமக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லிட்டு பயம் இருக்கும். அதனால் வந்து யாருமே வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாரும் தைரியமாக வந்து வீட்டில் வந்து பரணி தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்யலாம். இந்த கார்த்திகை தீபம் திருநாளில் அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சன்னதியில் ஒரே ஒரு விளக்கு ஏற்றிட்டு அதன் பின்னர் அதிலிருந்து ஐந்து தீபங்கள் ஏற்றுவார்கள். பின்பு அந்த ஐந்து தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே ஒரு தீபமாக ஏற்றி வழிபாடு செய்வார்கள். இதற்கு பெயர்தான் பரணி தீபம். ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூதத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த பரணி தீபம் வந்து ஏற்றாங்க. பரணி தீபம் வந்து கோயில் மட்டுமல்லாமல் வந்து வீடுகளிலும் பரணி தீபம் வந்து கட்டாயமாக ஏற்ற வேண்டும். பரணி தீபம் வந்து என்னைக்கு ஏற்றணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிசம்பர் இரண்டாம் தேதி பரணி தீபம் ஏற்ற வேண்டும். பரணி தீபம் திதி எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இரண்டாம் தேதி மாலை ஆறு இருபத்தி நாலு மணிக்கு தொடங்கி டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை நாலு நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. பொதுவாகவே நம்ம வந்து பரணி தீபம் வந்து மாலை பொழுதுல தான் நம்ம வந்து ஏற்றுவோம். அதனால் வந்து பரணி தீபம் ஏற்ற வந்து உகந்த நாள் பார்த்திங்கன்னா டிசம்பர் இரண்டாம் தேதி. நேரம் பார்த்தீங்கன்னா மாலை வந்து ஒரு ஆறரை மணிக்கு மேலே ஏற்றுவது வந்து ரொம்பவே நல்லது. பொதுவாகவே நம்ம வீட்டில் வந்து விளக்கு வந்து ஆறரை மணிக்கு மேலே தான் ஏற்றுவோம். அதனால் வந்து பரணி தீபம் வந்து கட்டாயமாக ஆறரை மணிக்கு மேலே வந்து ஏற்றுங்கள். யம தர்ம ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம்னா இந்த பரணி நட்சத்திரம் தான். இந்த பரணி தீபம் நாம் வாழும் போதும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிறகும் நாம் துன்பமில்லாமல் வாழ்வதற்காக மாலை ஆறரை மணிக்கு மேலே வந்து பஞ்சபூதங்களின் அடிப்படையில் ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சரி, எப்படி வழிபாடு செய்யலாம்னு சொல்லி பார்த்துடலாமா? ஒரு பித்தாளை தட்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா எந்த தட்டுனாலும் ஒரு நல்ல தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு அஞ்சு சிட்டி விளக்கு, அதுவும் புதுசாக வாங்கின சிட்டி விளக்கு தான் வைக்கணும். அதில் வந்து சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்து நெய் ஊற்றி தான் வந்து கண்டிப்பாக வந்து பரணி தீபம் ஏற்றணுங்க. எனக்கு எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டங்க, எனக்கு வந்து நெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நெய் தீபம் வச்சுட்டு மிச்சம் நாலு தீபமும் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வைத்து கொள்ளலாம். இவ்வாறு வந்து நீங்கள் வந்து பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் நம்மளுடைய பாவங்கள், மேலும் நாம் யாரையாவது ரொம்ப கஷ்டப்படுத்தியிருந்தாலும் அல்லது நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவம், பிறகு நம்மளுடைய சந்ததியினர் ஏதாவது தவறு செய்திருந்தாலும் நிச்சயமாக எல்லாமே நீங்கி யமபாதனையிலிருந்து வழிபடுவதற்கு, அவர்கள் யமபாதனையிலிருந்து விடுபடுவதற்கு இந்த ஒரு தீபம் வந்து நிச்சயம் உதவும். இந்த தீபத்தை நாம் வந்து எக்காரணத்தை கொண்டும் அணைக்கக்கூடாது. தானாகவே தான் அது வந்து குளிர வேண்டும். நம்ம வந்து அந்த விளக்குல வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிருப்போங்களா, அது வந்து தானாகவே முடிஞ்சு தானாகவே வந்து அணையட்டும். நம்ம வந்து யாரும் அதை வந்து தொட வேண்டாம். இந்த பரணி தீபம் அன்று நம்மளுடைய முன்னோர்களை நினைத்தும் யமதர்ம ராஜாவை நினைத்து நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்மளுடைய வருங்கால சந்ததியினர் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து மனசார நினைத்து வந்து இந்த பரணி தீபம் வந்து ஏற்றி வந்து வழிபாடு செய்யுங்கள். இந்த பரணி தீபம் வந்து ரொம்ப ஒரு எளிமையான வழிபாடு தான். அதனால் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வந்து பரணி தீபம் வந்து ஏற்றுங்கள். இந்த தீபத்தின் அருளினாலும் யமதர்ம ராஜாவின் அருளினாலும் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்குங்க. நம்பி பரணி தீபம் வந்து நீங்கள் வந்து ஏற்றுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லதே கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.